மா டியூஷன் போறமா டியூஷன் என்னதான் டியூஷன் ஆனாலும் ஆறு மணிக்கு மேல வெளிய போக கூடாதுல டியூஷன் ஆறு மணிக்கு தான் நாங்கல்லாம் அந்த காலத்துல ஆறு மணி ஆச்சுன்னா வீட்டு வாசப்பட தாண்ட மாட்டோம் சரி அப்புறம் டியூஷன் லீவ் போட்டு உள்ள போவா செருப்பு பிஞ்சிடும் ஒழுங்கா போ அப்படி வாங்க வழிக்கு ஏ என்னடி வர வழியில தண்ணி குடிச்சு வச்சிருக்க தண்ணி குடிச்சிட்டு இங்கே வைக்கிறது பாரு எப்படி கொட்டிச்சு எடுத்து க்ளீன் பண்ணு நீங்க தானே கொட்டினீங்க நீங்களே கிளீன் பண்ணுங்க சரி நானே எடுக்கிறேன் போங்க எப்பயுமே நான் தான் கிளீன் பண்ணும் ஏ லெஃப்ட் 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 லெஃப்ட்ல இருக்கான் பாரு அங்க பாரு பாரு ஐயோ இரு இரு சிக்னல் கிடைக்கல வர வர வெயிட் பண்ணு அம்மா காஃபி டேபிள் கீழே வைப்பீங்களா ஏ உனக்கு கண்ணு தெரியாதா கீழே பார்த்து நடக்க மாட்டியா போ மேட்டர் கொட்டினாலும் நான் தான் துடைக்கணும் நான் கொட்டினாலும் நான் தான் துடைக்கணுமா இதே வேலையை வச்சுட்டுருங்க என்னடி அந்த டப்பாவை போட்டு அந்த தட்டு அம்மா தரம் பண்ணிட்டு இருக்கேம்மா என்ன அதே பாகிங் பண்றியா என்ன பாகிங் பண்ணுறீம் என்னோட டே டு டே லைஃபில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல ஒரு லெட்டர் மாதிரி இதில் நான் ஷேர் ஆ நாங்களாம் அந்த காலத்தில் பெண்ணும் பேப்பரும் எடுத்தோம்னா கவிதா எழுந்து உடவெல்லாம் பைசா வாங்கி எங்கள் அப்பா எல்லாம் உண்மை மாதிரி படிக்க வச்சிருந்தா இதோ இந்த கூகுளில் சிஓஓ ஐந்துருப்பேன்

வந்து எடுத்து கொடுங்கம்மா சொல்லு கல்யாணம் பண்ணி கொடுக்காத நமக்கு நிம்மதியா இருக்கும் இல்லம்மா உம் இது என்னது